கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்களை மிகுந்த அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை தாராளமாக ஆசீர்வதிப்பாராக. இந்த காலை நேரம் நம்முடைய தியானத்திற்காய் ஆண்டவருடைய வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போமா? ஆதியாகம புஸ்தகம் 17வது அதிகாரம் 1வது வசனம். ஆபிராம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரம் நம்முடைய தியானம் சர்வ வல்லமையுள்ள தேவனின் எதிர்பார்ப்பு என்ன? ஆபிரகாம் என்கிற தேவனுடைய மனிதர் சுமார் 24 வருடம் ஆண்டவரோடு நடக்கிறார். இந்த வசனத்தின்படி 99 வயதிலே கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி சொல்லுகிறார், நீ எனக்கு முன்னாலே நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று அவர் பேசுகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, ஒரு தேவனுடைய மனிதன் ஆண்டவரோடு எத்தனை வருடம் பழகினாலும் சில குறைவுகள் அந்த மனிதனிடத்தில் காணப்படுகிறதை தேவன் உணர்த்தி காட்டுகிறார் என்பதை இந்த வேதம் நமக்கு காண்பிக்கிறது. 24 வருடம் தேவனோடு ஆபிரகாம் நடக்கிறார். ஆபிரகாம் என் சிநேகிதர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். என்ன இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறதை பாருங்கள், எனக்கு முன்னாலே நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று சொல்லுகிறார். இந்த காலை நேரத்தில் கூட நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமையுள்ளவர். நம்மை பார்த்தும் இந்த காலை நேரம் பேசுகிறார், எனக்கு முன்பாக உத்தமர்களாய் இருப்பீர்களாக. அன்பானவர்களே, உத்தமம் என்கிற வார்த்தைக்கு எதிர்ப்பதம் மாறுபாடு என்பதாகும். தேவனுடைய பார்வைக்கு நாம் மாறுபாடு உள்ளவர்களாய் இருக்கக்கூடாது. அவர் விரும்புகிற உத்தமம் நமக்குள் காணப்படுவதாக தாவீது ராஜா வேண்டிக் கொண்டார், உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது. யோபு பக்தன் சொல்லுகிறார், சுமுத்திரையான தராசிலே கர்த்தர் என்னை நிறுத்தி என் உத்தமத்தை அறிவாராக. தேவன் உத்தமனை உத்தமன் என்று சொல்லுகிறார். உத்தம குறைவுள்ளவர்களை உத்தம குறைவு இருக்கிறது என்று சொல்லுகிறார். யோபுவை பார்த்து சொன்னார், உத்தமன் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். பிரியமானவர்களே, கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் என்று நாத்தான் வேலை குறித்து இயேசு சாட்சி கொடுக்கிறார். பரிசுத்த பவுல் அப்பெல்லேவை குறித்து உத்தமன் என்று சொல்லுகிறார். வேதத்தில் ஏராளமானோர் உத்தமர்கள் என்ற சான்று பெற்றவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அதை எதிர்பார்க்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு சில ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார் என்று சங்கீதக்காரரை கொண்டு ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இதுபோல் எண்ணிறந்த ஆசீர்வாதங்கள் உத்தமர்களுக்கு இருக்கிறது. அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஆண்டவரை பார்த்து நாம் கேட்போம், என்னையும் உத்தமனாக மாற்றுவீராக. நான் உத்தமமாய் வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அவைகளை எல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்து என்னை உத்தமனாய் வாழ்வதற்கு கிருபை தாரும் ஆண்டவரே என்று நாம் கேட்டால் நம்மை உத்தமர்களாய் வாழ வைக்க தேவன் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் பிதாவே, உத்தமத்தை எதிர்பார்க்கின்ற சர்வ வல்லமையுள்ள தேவனே, இந்த காலை நேரத்திலும் பணிந்த உள்ளத்தோடு உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறோம். நாங்கள் உத்தமர்களாய் வாழக்கூடாதபடி எங்கெங்கே இன்னும் குறைவுகள் காணப்படுகின்றதோ அன்பான ஆண்டவரே, அவைகளெல்லாம் எங்களை விட்டு நீங்கத்தக்கதாய் உம்முடைய கிருபையை விளங்க பண்ணி நாங்கள் உத்தமர்களாய் வாழ்ந்து உத்தமர்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்று வாழ எங்களுக்கு கிருபை தருவீராக. தொடர்ந்து உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கட்டும். இந்த நாளையும் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் ஜெயமாய் மாற்றி தாரும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் இவைகளை மிகுந்த மனத்தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.